காலையில் எந்திரிச்ச உடனே டீ காஃபி இல்லாமல் ஒரு சில பேருக்கு வந்து அந்த நாளே போகாது, அந்த நாளே வந்து நவுறாது, எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க டீ காஃபி அப்படின்னு ஒரு விஷயம் இல்லைன்னாவே. ஸோ இது வந்து ஒரு ஹேபிட் கிடையாது, இது ஒரு அடிக்ஷன். ஸோ இந்த டீ காஃபி குடிக்கிறதுனால எவ்வளோ சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேற என்ன குடிக்கலாம் அப்படின்றது நான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello viewers, welcome to the channel. So இந்த டீ காஃபி குடிக்கிறதுனால ஒரு சில நல்ல விஷயங்கள் இருந்தாலுமே இதுக்கு நிறைய ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த டீ காஃபி எப்படின்னா, ஒரு சில பேர் இருக்காங்க ஒரு நாளைக்கு 5 டீ 6 காஃபி இஷ்டத்துக்கு குடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா மட்டும்தான் சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வரும். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு டீ, அதாவது கொஞ்சமாக அளவோட கொஞ்சம் சுகரோட கொஞ்சம் டீ தூள் கம்மியாக போட்டு குடிச்சிங்கன்னா அது வந்து சேஃப். ஸோ அந்த சைடு எஃபெக்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? So side effect number 1. So tea coffee குடிக்கிறதுனால அதில் கேஃபைன் அப்படின்னு ஒரு ட்ரக் இருக்கு. ஸோ இந்த ட்ரக் வந்து தான் நம்ம மைண்டில் டோப்பமைன் அப்படின்னு ஒரு ஹார்மோன் வந்து நமக்கு ஹாப்பினஸ் ப்ரொவைட் பண்ணும். அந்த ஹார்மோன் கிட்ட நம்மளை வந்து அடிக்ட் பண்ணது தான் இந்த டீ காஃபியோட வேலையே. ஸோ இந்த அடிக்ஷன் வந்து ஓவரா ஆனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சில பேர் டீ இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, அதாவது தலைவலிக்கும், ஸோ டயர்டாவாங்க, உடம்பு எரிச்சலாக இருக்கும். ஸோ அந்த டீயை வந்து குடிச்சாதான் அவங்க வந்து நார்மலாக இருக்கும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய addiction. So side effect number 2. So இந்த டீ காஃபி குடிக்கிறதுனால பிளட் ப்ரெஷர் வந்து நமக்கு அதிகமாகுது. ஸோ இதனால ஹார்ட் பீட் வந்து ஃபாஸ்ட் ஆகுது. ஹார்ட் பீட் ஃபாஸ்ட் ஆனால் கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வர நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து வயசானவங்களுக்கு மட்டுமே இல்லை, ஸோ எல்லா ஏஜில் இருக்கிற பீப்புளுக்கும் இது வந்து செட் ஆகும். ஸோ இந்த டீ காஃபி குடிக்கிறது வந்து ஹார்ட் பேஷண்ட் வந்து மோஸ்ட்டாக வந்து தவிர்க்கிறது நல்லது. ஸோ இந்த அட்வைஸை வந்து பேஷண்ட்ஸ் மட்டும் இல்லை, யங்ஸ்டர்ஸ் கூட தான். Side effect number 3. So ஓவரா இந்த டீ காஃபியில் இருக்கிற அந்த கெஃபைன் ட்ரக்ஸை வந்து நம்ம இன்டேக் பண்ணிக்கிட்டோம்னா சம்மந்தமே இல்லாமல் நமக்கு டிப்ரெஷன் வரும். ஸோ அதாவது சம்மந்தமே இல்லாமல் ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி வரும். சும்மா சும்மா மற்றவங்க எரிஞ்சு விழுவீங்க, சும்மா சும்மா உங்களுக்கு கோவம் வரும். ஸோ உங்கள் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து கம்மியாகும், உங்கள் தைரியம் வந்து சுத்தமாக உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. உங்கள் மென்டல் ஹெல்த்தை வந்து நீங்களே ஸ்பாயில் பண்ணிடுவீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே உங்களுக்கு நோட் பண்ணி பாருங்க, நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க டெய்லியும் அதிகமாக டீ குடிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னு. ஸோ இது வந்து எடுத்த உடனே தெரிஞ்சிடாது, ஸோ போக போக தான் தெரியும். ஸோ நோட் பண்ணி பாருங்க. Side effect number 4. So இந்த டீ அண்ட் காஃபி ஓவராக குடிக்கிறதுனால இந்த கேஃபைன் ட்ரக் உங்க என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் பண்ணும். அதாவது நரம்பு தளர்ச்சி வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதனால உங்கள் கண்ணு காது அஃபெக்ட் ஆகும் கண்டிப்பாக. ஸோ சில பேருக்கு வந்து பார்வையெல்லாம் போயிருக்காங்க, பார்வை கம்மியாகும், பார்வை மங்கலாக தெரியும். ஸோ நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. So next side effect number 5. So டீல வந்து டேனிஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, காஃபில வந்து அசிடிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம தூங்கி எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல பசியோடு குடிச்சோம்னா இந்த ஒரு ஆசிடிட்டி அண்ட் டேனிஸ் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயிற்றுல இருக்கிற HCl, அதாவது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ஒரு மிக்ஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அல்சர் வரும். ஸோ இந்த அல்சர் வர ஸ்டேஜ் வந்து நிறைய பேருக்கு நானே பார்த்துருக்கேன், டீ குடிச்சு அல்சர் வந்துருக்கிறது. ஸோ சில பேர் வந்து மார்னிங் டிஃபனே சாப்பிட மாட்டாங்க, டீ தான் அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நீங்கள் வந்து டீ அவாய்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. மார்னிங் டைம்ல சரி, மோஸ்ட்டாக மார்னிங்கை வந்து மார்னிங் டீ குடிக்கிறதை அவாய்ட் பண்ணுங்க. Side effect number 6. So tea coffee குடிக்கிறதுனால நமக்கு மெலோட்டனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல ஸ்டாப் ஆகுது. ஸோ அது ஸ்டாப் ஆச்சுன்னா ஐசோமேனியா அப்படின்னு ஒரு டிசீஸ் நமக்கு வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா தூக்கமின்மை. தூக்கமின்மை அதாவது சரியா உங்களோட ஸ்லீப் சைக்கிள் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ சரியா தூங்கலைன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அதாவது தூங்கலைன்னா ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஆனா டீ குடிப்பீங்க. டீ குடிச்சா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்றது எல்லாமே போய் அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் அந்த ஒரு இது ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து உங்க உடம்புல அது அஃபெக்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகும். So side effect number 6. So tea காஃபில இருக்கிற அந்த பாலிபெனால்ஸ் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற அயன்ஸ், அதாவது இரும்பு சத்துக்கள் எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ண விடாம தடுக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதனால வந்து நம்ம என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ரத்த சோகை, அதாவது அனேமியா அப்படின்ற ஒரு டிசீஸ் நமக்கு வரும். ஸோ இது வந்து பெண்களுக்கு தான் மோஸ்டா வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு ஆக்டிவாகவே இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமா ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி தூங்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இதனால வந்து அவங்களால எந்த ஒரு வேலையும் செய்யவே முடியாது. ஈவன் நீங்களே நினைச்சா கூட உங்களால அவ்வளோ ஆக்டிவா இருக்கவே முடியாது. இந்த ஃப்ரெஷ்னஸ் ஃபீலே உங்களுக்கு இருக்குது. எப்பவுமே ஒரு மாதிரி மந்தமாக தான் இருப்பீங்க. So side effect number 8. So அதிகமாக நம்ம டீ காஃபி எடுக்க எடுக்க நம்ம உடம்புல இருக்கிற கால்சியம் வந்து கம்மியாகும். ஸோ கால்சியம் கம்மியானா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதாவது எலும்பு வந்து வீக் ஆகிடும். சும்மா கீழே வந்தாலே வந்து கை கால்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ இது பேர் வந்து ஓஸ்டோபீரியோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சில டைம் வந்து கிட்னில ஸ்டோன் வர சான்ஸ் இருக்கு. சில டைம் வந்து கிட்னியே ஃபெயிலியராக போக சான்ஸ் இருக்கு. ஸோ உங்க லிவர் வந்து ஓவரா டீ குடிச்சா ஓவரா ஃபங்க்ஷன் ஆகுதை வந்து கம்மி பண்ணுன்னு சொல்றாங்க. ஸோ இதனால உங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வரதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்கு. ஸோ சில பேர் கேட்பீங்க, நான்லாம் 10 வருஷமா டீ குடிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே ஆகல, நான்லாம் ஒரு நாளைக்கு 5 டீ 6 டீ அப்படின்னு குடிப்பேன் அப்படின்னு சில பேர் வந்து பெருமையாக ஓவரா ஓப்பனாக பீத்திப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் தெரியாது அது ஒரு ஸ்லோ பாய்சன். ஸோ இது வரைக்கும் சிம்டம்ஸ் தெரியலன்னா இதுக்கு மேலே சிம்டம்ஸ் தெரியும். ஸோ அப்படி சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா உடனே ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நீனா பெரிய யோகி மாடா, நீ எல்லாம் டீ காஃபி குடிக்க மாட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து டீ காஃபி சுத்தமாக குடிக்க மாட்டேன்னு சொல்ல. ஸோ எப்போ ஒரு டைம் ரேர், எப்போனா ஒரு டைம் தான் குடிக்குவேன். அதாவது வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் அப்படின்ற, அதாவது ஒரே ஒரு டீ தான் குடிப்பேன். ஸோ அதுவும் கொஞ்சமாக தான் குடிப்போம். ஸோ இப்படி குடிச்சா வந்து தப்பு கிடையாது, இஷ்டத்துக்கு குடிச்சாதான் தப்பு. ஸோ அதனால தான் நீ இப்படி பேசுற, நீ ஒரு டீ லவர் வேற, நீ ஒரு டீ ஹேட்டர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஆனால் அது இல்லை மேட்டர். ஸோ டீ லவர்னா டீ குடிங்க, ரசிச்சு குடிங்க, ஆனால் இஷ்டத்துக்கு குடிக்காதீங்க. அதுக்கு ஒரு அளவு வேணும். ஸோ டீ குடிக்கிறது வந்து இவ்வளோதான் இருக்கணும். ஸோ ஆல்டர்னேட்டிவா டீக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இஞ்சி தண்ணி குடிங்க, லெமன் வாட்டர் குடிங்க, க்ரீன் டீ குடிங்கன்னு சொல்கிறேன். டீயே குடிக்க வேணான்ற க்ரீன் டீ என்னடா பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, க்ரீன் டீ வந்து உங்கள் உடம்புல இருக்கிற வந்து ஹார்மோன்ஸை பூஸ்ட் பண்ணும். ஸோ அது குடிக்கிறது தப்பு கிடையாது. ஸோ க்ரீன் டீ குடிங்க. ஸோ இது வந்து கேட்கலாமா வேணாமான்றது வந்து உங்ககிட்ட இருக்கு, சொல்றது வந்து என்கிட்ட இருக்கு. ஸோ சில பேர் நினைப்பீங்க, நீ என்னடா சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு, அவன் கிடக்குறான்டா மாயிராண்டி அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஸோ கேட்கறதும் கேட்காததும் உங்க விருப்பம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா comment பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்க தாட்ஸை comment ல ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வேணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. So signing off, bye bye.